அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சகல தோஷங்களையும் விளக்கறதுக்கு சனிக்கிழமை சாம்பிராணி தூபத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைல சாம்பிராணி தூபம் போடுவோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் சனிக்கிழமை சாம்பிராணி தூபம் எதுக்கு போடுறோம்னா, சனி தோஷமும் உங்கள் க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத தோஷங்களையும் விளக்க இந்த சாம்பிராணி தூபம் போடுங்க. இந்த சாம்பிராணி தூப புகையை நம்ம வீட்டில் போட்டால் சகல விதமான தோஷமும் கண் திருஷ்டியும் சகல விதமான கஷ்டமும் வீட்டை விட்டு விலகும். சனிக்கிழமை நம்ம வீட்டில் இந்த சாம்பிராணி தூபம் எப்படி போடுறதுங்கிற பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். சூரியனின் கதிர்வீச்சு எப்படி நம்ம பூமியில் விழுதோ அதே போல தாங்க சனி கிரகத்தின் கதிர்வீச்சும் பூமியில் விழும். சனி பகவானின் கதிர்வீச்சும் நமக்கு நன்மையை தரக்கூடியது தான். குறிப்பாக நம்முடைய ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய சக்தி இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. அடுத்தவர்களை சனி பகவான் பெயரை சொல்லி திட்டுவது, சனியை வந்து கெட்டவர் மாதிரி நம்ம சொல்லக்கூடிய பழக்கத்தெல்லாம் விட்டுடணுங்க. சனிக்கிழமை சனி வந்து மிகவும் ஒரு நன்மையான ராசி தாங்க. இது வந்து நம்ம எப்படி இந்த சாம்பிராணி தூபம் தயாரிக்கிறதுனா, பால் சாம்பிராணி பொடி நூறு கிராம் எடுத்துக்கோங்க, ஓமம் இருபத்தஞ்சு கிராம், வெள்ளை மிளகு பத்து கிராம், வெண்கடுகு பத்து கிராம். இந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து ஒன்றாக கலந்து வச்சுக்கணும். இந்த பொடியை எடுத்துக்கிட்டு நம்ம சாம்பிராணி தூபம் போடணும். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய தூபகால் வந்து இரும்பு தூபகால் தான் பயன்படுத்தணும். ஏன்னா இரும்பு சனி பகவானுக்கு உரியது. அடுப்பு கரியில் நெருப்பு மூட்டி இல்லைன்னா கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூட்டி, உங்களுக்கு எது சௌரியமோ அது மாதிரி நெருப்பு மூட்டி இந்த சாம்பிராணி தூபம் போடுங்க. சனிக்கிழமை சாயங்காலம் ஆறுலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே இந்த சாம்பிராணி புகையை நம்ம வீட்டில் போடணும். இந்த சாம்பிராணி புகையை வீட்டிற்கு உள்பக்கத்திலிருந்து, எப்படின்னா நம்மளோட பின்வாசல் படி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் எடுத்துக்கிட்டு வரணும். இந்த சாம்பிராணி புகையை நம்ம போட தொடங்கணும். கொல்லையிலேருந்து நம்ம வீட்டுக்கு உள்ளார எடுத்துக்கிட்டு வரணும். சில பேருக்கு கொல்லை கதவு இருக்கும், அதனால் கொல்லை வழியாக எடுத்துகிட்டு வரோம். சில பேர் வந்து கொல்லை இல்லாதவங்க பின்புறம் நீங்கள் வச்சுக்கோங்க. வாசல்லேருந்து உள்ளே போகாமல் உள்ளேருந்து வாசலுக்கு வரணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடையில பூஜை அறை இருந்தால் அங்கேயும் காட்டலாம். பின்பக்கத்தில் இருந்து தான் இந்த சாம்பிராணி புகையை போடணும். உள்ளே எங்கே பார்த்தாலும் போட்டுட்டு நிலைவாசப்படிக்கு வெளியில் வந்து புகையை காட்டிட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல தூபக்கால் வச்சிடணும். எப்பொழுதும் வாசலில் காட்டி தான் நம்ம உள்ளுக்குள்ளே காட்டுவோம் எங்கே பார்த்தாலும். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே காட்டினதுக்கப்புறம் வாசலில் காட்டி வாசலில் இந்த தூபத்தை அப்படியே வச்சிடணும். இந்த முறைப்படி சனிக்கிழமை தோறும் நீங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் கண் திருஷ்டி தங்கவே தங்காது. சகல விதமான தோஷங்களும் உங்களை விட்டுட்டு போயிடும். அது மட்டும் இல்லை, சில வீடுகளில் அமானிய சக்தி இருக்கிற மாதிரி சில பேர் உணர்வாங்க. அப்படிப்பட்ட சக்திகளை கூட இந்த புகை வெளியேற்றிடும்.
ராத்திரியில் கெட்ட கெட்ட கனவு வர்றது, நிம்மதியான தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்க, யா யாரோ வந்து நம்மளை வந்து பயமுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளை யாரோ அழுத்துற மாதிரி இருக்கும். இப்படி ஏதாவது உங்களை அறியாமல் சில பயம் இருந்தாலும் அதை நீக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் சூப்பரான பரிகாரங்க. இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது சனினால் ஏற்படக்கூடிய, அதாவது சனி நல்ல கிரகம், ஆனால் ஏழரை சனி இருக்கும் பொழுது அதனால் வரக்கூடிய சில சில பாதிப்புகள் கூட இதை நீங்கள் போடும்போது நீங்கிடும். அதனால் சனிக்கிழமையில் இரும்பு தூபக்காலில் இந்த ஒரு விஷயத்தை, இந்த சாம்பிராணியை நீங்கள் போட்டுக்கிட்டு வாங்க. வார வாரம் சனிக்கிழமை இதை போடும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, அனைத்து வித சகல தோஷமும், சனியினால் சனியின் தாக்கத்தினால நம்ம சில சில அவஸ்தைப்படுறோம் இல்லையா, அதை கூட நமக்கு இருக்காது. சில சில இந்த மாதிரி பரிகாரத்தை பயன்படுத்துவது மூலயமா நம்ம வீட்டில் உள்ளவங்களையும் நம்மளையும் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.